முதல் இடத்துக்கு வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே இந்த அடுத்த பிரச்சாரத்தை இந்த பிரச்சாரத்தை ஏன் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், ஏன் அன்னியூர் சிவா அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற இந்த பிரச்சாரத்தை நம்ம தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கிறீங்க. நம்ம எல்லாம் இன்னைக்கு கலைஞ்சு ஊருக்கு போயிடுவோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, நான் பிரச்சாரத்தை மைக்கு போட்டு தான் பேசக்கூடாது. நீங்க உங்களுடைய நண்பர்களிடத்துல குடும்பத்திலிருந்து நீங்க பேசணும். ஏன் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்கணும், இந்த திராவிட மாடல் அரசு இந்த மூன்று ஆண்டுகள்ல என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கு, மக்களுக்கு தேவையான ஒவ்வொன்றத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறாங்க. எனவே இந்த பிரச்சாரத்தை அடுத்த இரண்டு நாட்களுக்கு பத்தாம் தேதி மாலை வரைக்கும் நீங்க செஞ்சு அனைத்து வாக்காளர்களையும் வாக்கு வாக்குச்சாவடிக்கு அழைத்து வந்து உதயசூரியன் சின்னத்துல அந்த வாக்களிக்கக்கூடிய அந்த பணிகளை நீங்கள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்று உங்களையாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன், பண்போடு கேட்டுக்கொள்கிறேன், பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன், உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் பெருமையோடு பூரிப்போடு சொல்லணும்னா முத்தமிழறிஞர் கலைஞருடைய பேரனாக இருந்து உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு தாருங்கள், அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களை வெற்றி பெற வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.